அண்மை செய்தி. நீதிமன்ற உத்தரவை நிறைவேற்றாமல் இருந்ததற்கு தேர்தல் பணிகளை காரணமாக காட்டுவதா என்றும் கேள்வி எழுப்பப்பட்டிருக்கிறது. நீதிமன்ற உத்தரவை நிறைவேற்றாமல் இருந்ததற்கு தேர்தல் பணிகளை காரணமாக காட்டுவதா என்ற கேள்வியானது எழுப்பப்பட்டிருக்கிறது. இரண்டு வாரங்களில் உத்தரவை அமல்படுத்தாவிட்டால் கடுமையான உத்தரவுகள் பிறப்பிக்கப்படும் என்று உயர்நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. துணை தாசில்தார் பதவி உயர்வுக்கான பட்டியலில் பெயரை சேர்க்க பிறப்பித்த உத்தரவை அமல்படுத்தவில்லை என வழக்கானது தொடரப்பட்டிருந்தது. உத்தரவு பிறப்பித்து ஆறு மாதங்களாகியும் அதனை அமல்படுத்தாத நடவடிக்கை எடுக்காதது ஏன் என்றும் உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கிறது. இது தொடர்பான விவரங்களை செய்தியாளர் செந்தில்குட்டி வழங்க கேட்கலாம். செந்தில்குட்டி, விவரங்கள்.
ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு துணை தாசில்தார் பதவி உயர்வுக்கான பட்டியலில் சேர்த்த தனது பெயரை வந்து ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு பட்டியலில் சேர்க்க கோரி வருவாய்த்துறையில் பணியாற்றிய ராஜா குமார் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்துல வழக்கு தாக்கல் செய்திருந்தார். வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் பனிரெண்டு வாரங்கள்ல ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு பட்டியலில் அவருடைய பெயரை சேர்க்கும்படி, அது மட்டுமல்லாமல் அவருக்கான உரிய பண பலன்களையும் வழங்க வேண்டும் என்று கடந்த மார்ச் மாதம் ஒரு உத்தரவை சென்னை உயர்நீதிமன்றம் பிறப்பித்திருந்தது. இந்த உத்தரவை அமல்படுத்தவில்லை என கூறி ராஜாகுமார் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கானது தலைமை நீதிபதி அமர்வுல இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது மூன்று மாதங்கள் அவகாசம் வழங்கியும் இந்த வழக்குல வந்து அந்த நீதிமன்ற உத்தரவை அமல்படுத்த நடவடிக்கை எடுக்காது ஏன் என்று தலைமை நீதிபதி அமர்வானது கேள்வி எழுப்பியது. மேலும் இது தொடர்பாக விளக்கமளித்த அரசு தரப்புல வந்து விளக்கம் அளிக்கப்பட்டது. அப்போது தேர்தல் தொடர்பான பணிகள் காரணமாக உத்தரவை வந்து அமல்படுத்த இயலவில்லை என்று ஒரு விளக்கம் அளிக்கப்பட்டது. இதை ஏற்க மறுத்த நீதிபதிகள் நீதி நீதிமன்ற உத்தரவை நிறைவேற்றாமல் இருந்ததற்கு தேர்தல் பணிகளை காரணமாக கூறக்கூடாது என்று நீதி நீதிமன்றத்தில் ஒரு அதிருப்தியை தெரிவித்தார்கள். மேலும் பணப்பலன்கள் சொற்ப தொகைதான் வரும் என அமல்படுத்துவது என்ன சிக்கல் இருக்கிறது என்றும், இதுபோல நீதிமன்ற உத்தரவுகளை அமல்படுத்தாமல் இருந்தால் நீதிமன்ற அவமதிப்பு செய்வதற்கான தண்டனை விதிப்பதை தவிர வேறு வழி இல்லை என்பதையும் நீதிபதிகள் அப்போது தெரிவித்தார்கள். மேலும் இந்த வழக்குல இரண்டு வாரங்கள்ல உத்தரவை நீதிமன்ற உத்தரவை அமல்படுத்தாவிட்டால் கடுமையான உத்தரவுகள் பிறப்பிக்க நேரிடும் என எச்சரிக்கை விடுத்து இந்த வழக்கின் விசாரணை வந்து நான்கு வாரங்களுக்கு தலைமை நீதிபதி அமர்வானது தள்ளி வைத்திருக்கிறது. மேலும் நீதிமன்ற உத்தரவுகளை அமல்படுத்த கால அவகாசம் கேட்கலாம் அல்லது உத்தரவை எதிர்த்து மேல்முறையீடு செய்யலாம். இந்த இரு நடவடிக்கைகளை மேற்கொள்ளாவிட்டால் உத்தரவை அமல்படுத்தி ஆகும் என குறிப்பிட்ட நீதிபதிகள் நீதிமன்ற உத்தரவுகளை அமல்படுத்த வேண்டும் என அதிகாரிகளுக்கு தலைமைச் செயலாளரை அறிவுறுத்தும்படி தமிழக அரசு தலைமை வழக்கறிஞரிடம் அப்போது நீதிபதிகள் தெரிவித்து இந்த வழக்கின் விசாரணை என்று தெரிவித்திருக்கிறார்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி செந்தில்குட்டி.
Thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer ah plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.